ஹாய் காய்ஸ், ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா ஒரு இடத்துக்கு போகலான்னு சொல்லியிருந்தார். எங்கள் தாத்தான்னு கேட்குறப்ப தான் ஊரில் நம்மளுக்கு ஒரு தோட்டம் இருக்குப்பா, அதை போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொன்னார். தோட்டம் நம்மளுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு ஆச்சரியத்தோடையே கிளம்பிட்டேன். சரின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கும் ஃபைனலாக வந்து ரீச் ஆயாச்சு. அங்கேருந்து தான் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அதை பற்றி வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா தோட்டத்தை அப்படியே போனோடனே சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இவர் தான் எங்கள் தாத்தா, ரொம்ப கம்பீரமாக நடக்கிறாருல இந்த வயசுலேயும். சரின்னு சொல்லிட்டு இவரவங்க ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்க நம்ம அப்படியே தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். பக்கத்து தோட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நிறையா விளைச்சல் போட்டிருந்தாங்க. அதில் போய் பார்க்குறப்ப தான் தெரிஞ்சிச்சு இது எல்லாமே மக்காச்சோளம்னு. ஆனால் நம்ம பேட் லக்கா என்னென்னு தெரியல, எல்லாமே பிஞ்சாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அப்படியே நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. Because வந்து எங்கிட்டு திரும்பினாலும் ஒரு மாதிரி க்ரீனிஷாக ஒரு மாதிரி சில்னஸாக இருந்துச்சு. அண்ட் then இங்கே இருக்க காற்றுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கூலிங்காக சூப்பராக இருந்துச்சு. என் மனசுக்கு அங்கே போனோடனே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நிம்மதியான ஒரு ஃபீல் கிடச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. உங்களில் எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி நேச்சுரல்ஸ்னால் ரொம்ப பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நடந்து போயிட்டுருக்கப்ப தான் அங்கே இருக்க மரத்தை எல்லாம் நான் நோட்டீஸ் பண்ணேன். அங்கே இருக்க மரம் எல்லாமே சைஸில் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அப்போ தான் நான் எங்கள் தாத்தாட்ட கேட்டேன், ஏன் தாத்தா இந்த மண் வந்து கரிசல் மண்ன்றனால இந்த மரம்லாம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப எங்கள் தாத்தா சொன்னார், இல்லைப்பா இந்த மரம் எல்லாமே நாங்கள் அந்த காலத்துலேருந்து இருக்கப்பயே இருக்குது, இந்த மரத்துலலாம் நாங்கள் ஊஞ்சல் கட்டிலாம் ஆடி இருக்கோம்னு சொன்னார். எனக்கு ரொம்பவே ஷாக்காக இருந்துச்சு. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையும் இந்த மரங்கள்லாம் இன்னும் இப்படியே இருக்குதுன்னு நினைக்கிறப்ப ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. தோட்டத்துக்கு போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா எங்கிட்டு திரும்பினாலும் விவசாய நிலமாக இருக்கப்ப மனசு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்துக்கும் ரீச் ஆகிட்டோம். இங்கேயும் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் தான் விவசாயம் பண்ணியிருப்பாங்க போல். சரின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாட்ட இங்கேயாவது சோளம் எனக்கு கிடைக்குமான்னு கேட்குறப்ப எங்கள் தாத்தா வந்து தேடி கண்டுபிடிச்சி ஒரு பெரிய கருதா ஒன்று ஒடிச்சு கொடுத்தாரு. நான் கடைகள்லாம் பேபிகார்ன் வந்து நிறையா சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த மாதிரி நேச்சுரலாக அப்பயே ஒடிச்சு அப்பயே சாப்பிட்றது இதுதான் எனக்கும் ஃபஸ்ட் டைம். ஸோ அதனால் நானும் ஓவராக எக்ஸைட்டடாக தான் இருந்தேன். ஃபைனலாக அதை கருதலாக ஒடிச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. ஏன்னு தெரியல, நார்மல் பேபிகார்ன் தான் இதுன்னு எங்கள் தாத்தா சொன்னார். பட் ஆனால் எனக்கு இந்த மாதிரி இடத்துல இதை சாப்பிட்றப்ப எனக்கு ரொம்பவே அனுபவம் புதுசாகவும் அந்த டேஸ்ட் எனக்கு ரொம்பவும் பிடிச்ச மாதிரியும் இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா அங்கேருந்து பேபிகார்ன்லாம் சாப்பிட்டு தோட்டத்தையும் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.